ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சமீபத்தில் திருப்பூர் சுப்ரமணியம் அவர்கள் வந்து தலைவரை பற்றி ஒரு இன்டர்வியூல பேசியிருக்காரு. அதில் வந்து விமர்சனங்கிற பேரில் படத்தோட வசூல் பாதிக்காதுன்னு கேட்கும்போது கண்டிப்பாக பாதிக்கத்தான் செய்யும். எல்லா நடிகர்களோட படங்களும் பாதிப்பை ஏற்படுத்தும். மேலும் என்ன விமர்சனம் சொன்னாலும் நல்ல படத்தை மக்கள் கொண்டாட தவறுவதில்லை. கூலியிலையும் அதான் நடந்தது. கூலி படம் வந்து வசூல் நல்லா தான் போகுதுன்னு நீங்கள் பேட்டி கொடுத்துருந்தீங்க. ஆனால் ஒரு சில பேர் வந்து அதை ஒத்துக்கிற மாட்டாங்களே அப்படின்னு கேட்கும்போது அதற்கு திருப்பூர் சுப்ரமணியம் ஒத்துக்கலைன்னா பரவாயில்ல, அதனால யாருக்கு என்ன நஷ்டம், ஒன்றும் கிடையாது. பொதுவாக வந்து ரஜினிகாந்த் படங்களாலே திருப்பூர் சுப்ரமணியம் சப்போர்ட் பண்ணி தான் பேசுவார் அப்படின்னு கேட்கும்போது பதிலுக்கு வந்து சப்போர்ட்டெல்லாம் சொல்ல வேணாம், ரஜினிகாந்த் சொம்பு திருப்பூர் சுப்ரமணியம் அப்படின்னு சொல்ல சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சொம்பு அப்படியே சொல்ல சொல்லுங்க, சப்போர்ட்னாலும் சொல்ல வேணாம்னு சொல்லுங்க. ரஜினிகாந்துடைய சொம்பு திருப்பூர் சுப்ரமணியம் அப்படின்னு சொல்ல சொல்லுங்க. இது நல்ல தயார் போகுது. நான் தான் பஞ்சம்.
மேலும் பாபா படம் சரியாக போகல, அந்த இடத்துல வந்து நீங்கள் கூட இருந்து ஹெல்ப் பண்ணி தேட்டருக்காரங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட்டர்காரங்களுக்குலாம் பிரித்து கொடுத்துருக்கீங்க. அப்படி வந்து உண்மையை சொன்ன திருப்பூர் சுப்ரமணியம் ஏன் கூலியில் உண்மையை சொல்ல மாட்டேங்கிறாருன்னு கேட்கும்போது நான் தான் சொல்கிறேன்ல, அன்னைக்கு நஷ்டம் ஆச்சு, எல்லாருக்கும் பிரித்து கொடுத்தாரு தொகையை. இன்னைக்கு வந்து கூலியில் வசூல் ரீதியாக வந்து மிகப்பெரிய வெற்றி படம், எங்களுடைய மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் தான் நாங்கள் சொல்கிறோம். இல்லை இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு நீ ஸ்டேட்டஸ்டிக் கொடுக்க சொல்லி பார்க்க பார்க்கலாம்.
கூலி எங்களுக்கு வந்து வசூல் ரீதியாக வெற்றி படம் நாம சொல்றது எங்களுடைய மனச்சாட்சிக்கு விரோதம் இல்லாமல் தியேட்டரில் இருக்கிற வசூல் வச்சு சொல்கிறோம். அது இல்லை இல்லைன்னு சொன்னால் நீ ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொடு. பேசுகிறாங்க பார்த்தீங்களா?
வாயில வடை சுடுறதுல வந்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு வந்து கேட்டஸ்காரங்களுக்கு வந்து சரியான செருப்படி கொடுத்துருக்கிறாரு. இவங்களுக்கு வந்து என்ன விளக்கம் கொடுத்தா கொடுத்தாலுமே வந்து இப்படித்தான் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அந்த படம் இந்த கூலி சரியா போகலாம், அதை போல இதை போல வசூல் பெரிய ரீதியா இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஏய் உனக்கு என்னடா அதனால உனக்கு என்னடா வந்தது? திருப்பூர் சுப்பிரமணியம்னே சொல்லியிருக்காரு அவங்க தேட்டரில் வசூல் வந்து பயங்கரமான கலெக்ஷன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வந்துடுறாங்க. மகிழ்ச்சி.